liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
annamalai அவர்கள் பற்றி பேசும்போது சொன்னீங்க, annamalai அவர்களுக்கு வந்து அரசியல் தெரியாது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் வட மாநிலங்களில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேறு கட்சியிலிருந்து பாஜகவுக்கு போய் இணைகிறாங்க, நீங்கள் வந்து கட்சி தாவுறாங்கன்னு சொல்லுவீங்க. ஆனால் அவர்களை பொறுத்தவரை வேறு கட்சியில் இணைகிறார்கள் தான் சொல்கிறாங்க. வட மாநிலங்களில் நடந்த நிகழ்வு இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் நடந்திருக்கு இல்லையா? ஒரு சிட்டிங் எம்எல்ஏ வந்து பாஜகவில் போய் இணைகிறது எப்படி பார்க்குறீங்க? இணைவது மட்டும் இல்லை, பெண்களால் காங்கிரஸ்லேயும் சரி, இதுக்கு அடுத்து திமுகலையும் இது போல நிகழ்வுன்னு சொல்றாங்க. ஏன்னா திமுகவில் கூட ஒரு கடைமட்ட தொண்டன் வந்து ஒரு உயர் பொறுப்புக்கு எளிதாக வர முடியாது, அதனால தான் பாஜகவில் போய் இணைகிறாங்கன்னு சொல்றாங்களே, இது எப்படி பார்க்குறீங்க?
திமுகவில் ஒரு தொண்டன் உயர் பொறுப்புக்கு வர முடியாது. VP Duraisamy இங்க என்னவா இருந்தாரு? VP Duraisamy துணை பொதுச் செயலாளராக இருந்தார். பொதுச் செயலாளர் என்பவர்தான் உச்சபட்ச அதிகாரத்தை பெற்றிருப்பவர். அவருக்கு அடுத்த இடத்தில் துணை பொதுச் செயலாளர். போதாத குறைக்கு அவர் துணை சபாநாயகராக கடந்த காலத்தில் இருந்தவர். அதன் பிறகு அவருக்கு பல்வேறு வாய்ப்புகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வழங்கப்பட்டது. இன்னைக்கு நிலைமை என்ன? அவர் பேசும்போது மைக்க புடுங்குறாங்களே பாரதிய ஜனதா கட்சியினர், annamalai வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கிறாரு. அவருக்கு அந்த நிலையில் தான் மரியாதை தரப்படுகிறது. KP ராமலிங்கம்னு ஒருத்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினராக இருந்தார். மாநிலங்களவையினுடைய உறுப்பினராக இருந்தார். அதிகாரம் பொருந்திய பொறுப்புகள் எல்லாம் அவருக்கு தரப்பட்டது. இன்னைக்கு அவரோட நிலைமை என்ன? அவருக்கு என்ன பொறுப்பு நீங்க கொடுத்து வச்சிருக்கிறீங்க? அப்ப அவர்களெல்லாம் கடைகோடியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் உயர் பொறுப்புக்கு வரவில்லையா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொறுப்புகளை பெற்றதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சிக்கு செல்லா காசாகாமல் போகவில்லையா? இன்னொன்று, இந்த சட்டமன்ற உறுப்பினர் போனார், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போகிறார்கள் என்பதெல்லாம் இதெல்லாம் வாடிக்கையான ஒரு நிகழ்வு தான். நான் என்ன கேட்கிறேன்னா, போனவர்களுடைய நிலைமை என்னவாக இருந்தது அதை தானே நீங்க பார்க்கணும். கூக்கா செல்வம்னு ஒருத்தர் ஆயிரம் விளக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இங்கிருந்து கடந்த காலத்தில் போனார் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து. அவரும் சிட்டிங் எம்எல்ஏ தான் சார். இது ஒன்றும் அண்ணாமலையுடைய சாதனை இல்லை. இதுக்கு முன்னாடியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரத்தை காட்டி, அந்த அதிகார நிழலை காட்டி பலரை அழைத்து சென்றிருக்கிறார்கள். போனவர்கள் போன வேகத்திலேயே திரும்பி வந்த வரலாறும் உண்டு. ஆனா கூக்கா செல்வம் ஏன் திரும்பி வந்தாரு? என்ன காரணத்துக்காக திரும்பி வந்தாரு? வந்து இப்போ இறந்தும் போயிட்டாரு. திமுகவுல தான் இறந்து போனார். திமுக கொடி போத்தி தான் அவருடைய உடலை எடுத்துட்டு போனாங்க. அது வேறு செய்தி. எனவே இந்த நடவடிக்கையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு பலத்தை தேடி கொடுத்துருமா? குஷ்பு இங்கிருந்து போனாங்க. தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய பொறுப்புக்கு அவர் நியமிக்கப்பட்டார். அதோடு நிறுத்தப்பட்டு விட்டதே. அதற்கு அடுத்து அவர் குறித்த செய்திகள் பாரதிய ஜனதா கட்சியில் எங்கிருந்தாவது வருகிறதா? முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகலா புஷ்பா இங்கிருந்து போனாங்க. அவர் அதிமுகவில் நாடாளுமன்ற உறுப்பினர், தூத்துக்குடி மேயராக இருந்தவர் தான். அவரை அழைத்து கொண்டு போனார்கள். அழைத்து கொண்டு போய் என்ன செய்தாங்க? அவரை பாலியல் ரீதியாக தீண்டியதையெல்லாம் நாம காணொலி காட்சிகள் வாயிலாக பார்த்தோமா இல்லையா? இதுதான் அங்க பெண்களுக்கு தரப்படக்கூடிய மரியாதை. இப்ப இந்த அம்மா vijayadharani போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஈகோ பிரச்சனை. கடந்த 6 மாத காலமாகவே அவர் செயல்படவில்லை என்பது அவர் மீது இருக்கிற குற்றச்சாட்டு.
ஈரோட்ல சார் அவங்க கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இறந்து போயிருக்காரு. இந்த அம்மா கொறடா பொறுப்பு கொடுத்துருக்காங்க. என்னை வந்து சட்டமன்ற கட்சி தலைவராக்கலன்றதுதான் அந்த அம்மாவுக்கு இருக்கக்கூடிய பிரதானமான கோபம். சட்டமன்ற உறுப்பினர் இறந்து போயிட்டாரு. இறந்து போன சட்டமன்ற உறுப்பினருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த அந்த அம்மா போகல. அதன் பிறகு இடைத்தேர்தல்ல பிரச்சாரம் பண்றதுக்கு அந்த அம்மா போகல. இடைத்தேர்தலுக்கு எல்லா கட்சிகளும் போறாங்க, கூட்டணி கட்சிகள் எல்லாம் போறாங்க. திமுக வேலை செய்து, விடுதலை சிறுத்தை, மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, எல்லா கட்சியும் போய் வேலை செய்யறாங்க. ஆனா இவங்க போய் வேலை செய்யவே இல்லை. இப்படிப்பட்ட நிலையில அந்த கட்சியில பொறுப்புகள் மட்டும் உங்களுக்கு எப்படி தருவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க? அதனால அந்த அம்மையாருக்கு வேற வழி இல்லை. அண்ணன் செல்வ பெருந்தகையே போட்டாங்க. இங்க திரும்பவும் சட்டமன்ற கட்சி தலைவரா போடுவாங்கன்னு நினைச்சாங்க. பக்கத்து தொகுதியில இருக்கிற ராஜேஷ போட்டாங்க சட்டமன்ற கட்சியினுடைய தலைவரா. அதனால இவருக்கு அந்த வாய்ப்பும் கிடைக்கல என்ற காரணத்தால் விரக்தியின் விளிம்பில் இருந்து கொண்டு இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு போயிருக்கிறார். இது ஒன்னும் பெரிய நடவடிக்கை இல்லை சார். இதற்கு முன்னாடி எத்தனையோ பேர் போயிருக்கிறாங்க. போனவங்க போன வேகத்துல திரும்பி வந்திருக்கிறாங்க. அந்த செய்தியை நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இன்னொன்று, இப்ப முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்னு ஒரு பெரிய பட்டியலை போட்டு கூட்டு போனாங்க. எல்லாம் அரசியல்ல ரிட்டையர்ட் ஆன கேசுகள். அவர்கள் எல்லாம் அவர் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு யாருக்காவது தெரியுமா? குழந்தைவேல்னு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் இருந்தாரு, இந்த கடலூருக்கு பக்கத்துல விழுப்புரத்துக்கு நடுப்புற. அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார் என்று கூட கடலூரில் பல பேருக்கு தெரியாது. அவரை அழைத்து கொண்டு போனார்கள். அவரை அழைச்சிட்டு போறதுனால என்ன பிரயோஜனம்? அவர் வீட்டுக்கார அம்மா கூட அவர் சொல்லி ஓட்டு போடாது, அது வேற செய்தி. நம்ம அந்த விமர்சனத்துக்குள்ளெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி மக்கள் செல்வாக்கு பெற்றிருப்பவர்களை நீங்கள் அழைத்து சென்றால் சரி, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போனால் குறைந்தபட்சம் ஒரு 500 பேர் அழைச்சிட்டு போயிருக்கணுமா இல்லையா? அல்லது ஒரு பெரிய மாநாடு போல கூட்டத்தை நடத்தி அந்த கூட்டத்திலே அவர் போய் சேர்ந்திருக்க வேண்டுமா இல்லையா? அவரை சேர்த்திருக்கிறாங்க சார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தானே. அதிலும் congress கட்சி பிரதான எதிர்க்கட்சி.
இல்லை, அதுவும் நடக்க இருக்குதானே சொல்றாங்க. அதுவும் நடக்க. நாளைக்கு modi வராரு, தமிழகம் வராரு, டேட்டு குறிக்கிறார் annamalai. நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு மேலும் பல விஐபிகள் வந்து இணைய போறாங்க, டேட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, டைம் நோட் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்றாரு. modi வராரு, விஐபிகள் tamilnadu டில் இணைய போறாங்க முன்கூட்டி அறிவிக்கிறார்ல.
இல்ல, நிச்சயமா நிறைய பேரை கொண்டு போய் சேர்க்கட்டும். அங்க போய் சேர்த்ததற்கு பிறகு அவர்களுடைய நிலைமை என்னன்றதை நம்ம கடந்த காலத்திலையும் பார்த்திருக்கோம், இப்பயும் பார்ப்போம். நான் என்ன கேட்கிறேன்னா சார், ஒரே கேள்விதான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதான எதிர்கட்சி congress தானே. congress கட்சியினுடைய சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினர், சிட்டிங் எம்எல்ஏ பெருமை பேசுகிறார்களா இல்லையா? அப்போ சிட்டிங் எம்எல்ஏ ஒரு கட்சியில் சேருகிற போது அந்த கட்சியினுடைய தேசிய தலைவராவது அவரை வரவேற்றிருக்க வேண்டாமா? தேசிய பொதுச் செயலாளர் அவரை வரவேற்றிருக்க வேண்டாமா? இல்லையே. யார் வரவேற்கிறார்? முருகன் வரவேற்கிறார். எதற்காக டெல்லியில் போய் முருகன் வரவேற்க வேண்டும்? இங்க தாராபுரத்திலேயே அவர் ஊர்லயே பொன்னாடையை பற்றி வரவேற்றிருக்கலாமே, சென்னையில கமலாலயத்துக்குள்ளேயே அவர் பொன்னாடையை பற்றி வரவேற்றிருக்கலாமே. அப்போ vijayadharaniக்கு தரப்பட்டிருக்கிற மரியாதை என்ன என்பதை vijayadharani உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நினைத்தால் rahul gandhiயை சந்திக்க முடிந்த இடத்தில் இருந்தீர்கள்.
நினைத்தால் உங்களுடைய தேசிய தலைமையாக இருக்கக்கூடிய malligarjuna kharge வை அணுகக்கூடிய இடத்தில் நீங்கள் இருந்தீர்கள். 2 முறை சட்டமன்றத்துக்கு வெற்றி பெற்று இது 3வது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். இவ்வளவு பாரம்பரியமும் உங்களுக்கு இருக்க, இவ்வளவு வாய்ப்புகளையும் congress உங்களுக்கு தந்திருக்க, ஆனா உங்களுக்கான முக்கியத்துவத்தை நீங்கள் சேருகிற போதே தரவில்லையே பாரதிய ஜனதா கட்சியில். அதை நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டாமா? நாளைக்கு வந்து லட்சம் பேர் சேருவாங்க சார், அது வேற, யார் வேண்டுமானாலும் சேரட்டும். இதற்கு முன்னால் சேர்ந்தவர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்குத்தான் விபி துரைசாமியினுடைய விவகாரத்தை சொன்னேன். கராத்தே தியாகராஜன் ஒருத்தர் congress கட்சியில ஏற்கனவே அதிமுகவுல இருந்தாரு, அவர் மூப்பனாரோட ஆளு. அப்புறம் துணை மேயராக இருந்தார் சென்னையில. அப்புறம் congress கட்சியில ஒரு பெரிய லீடரா தான் தலைநகரத்துக்குள்ள இருந்தாரு. இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு போயிட்டார். அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியுமா? எங்கேயாவது நீங்க பாத்தீங்களா சமீபத்துல? அவருடைய முகமாவது தெரிந்ததா? congress கட்சியில அன்றாடம் ஒரு சர்ச்சைக்குரிய நபராகவே இருப்பார். எப்போதும் லைம் லைட் பாலிடிக்ஸ்லயே இருப்பார். தலைநகரத்துக்குள்ள அவர் இல்லாத நிகழ்வுகளே congress நிகழ்வுகள் நடைபெறாது. அப்படி இருந்தார் congress கட்சியில, மாவட்ட தலைவரா வச்சிருந்தாங்க. இப்ப பாரதிய ஜனதா கட்சியில என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? அவர் முகத்தையே நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு சார். நான் தினந்தோறும் செய்தி பார்க்கக்கூடியவன், தினந்தோறும் அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களோடு தொடர்பு படுத்தி கொண்டிருப்பவன். ஆனா அவருடைய செய்திகளை கிடைக்கப்பெறவில்லையே. இதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு போபவர்களுடைய நிலைமை. இதை போபவர்கள் போன பின்னால் புரிந்து கொள்கிறார்கள். நாம் முன்பிருந்தே சொல்கிறோம், எச்சரிக்கிறோம், அவ்வளவுதான்.
அமைச்சர் iperiyasami மீதான வழக்கை மீண்டும் விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. 2006 2011 காலகட்டத்தில் வீட்டு வசதி வாரியத்தில் இருக்கிற ஒரு வீடை வந்து கலைஞரின் பாதுகாவலராக இருக்கும் ஒருவருக்கு வந்து முறைகேடாக வழங்கிட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையால் போடப்பட்டுச்சு. அந்த வழக்கில் இன்றைக்கு வந்து நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்காங்க. அமைச்சர்கள் வந்து சுத்தமானவராக இருக்க வேண்டும், அதாவது அதிகாரத்தில் இருப்பவங்கள் மீதும் நடவடிக்கை பாயுங்கிற பயம் இருக்கணும், ஆஜராகவில்லை என்றால் பிடிவாரண்டு பிறப்பிக்க நேரிடும், இது போன்ற உத்தரவுகள் இருக்கலாம். ஏற்கனவே senthil balaji அவர்கள் கைது செய்யப்பட்டு அமைச்சர் பதவியில் இல்லை. அதற்கு பின் வந்து பொன்முடி அவர்களுக்கும் அந்த நீதிமன்ற தீர்ப்பை எடுத்து அவரும் இன்று அமைச்சர் பதவியில் இல்லை. தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் மீதான நெருக்கடியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திமுக அமைச்சர் மீதான நெருக்கடி என்பதை கடந்து சட்டவிரோதமாக இந்த வீட்டு வசதி வாரியத்தினுடைய வீடை ஒதுக்கினார் என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டது. எதன் அடிப்படையில் சட்டவிரோதம் என்று இதுவரை யாராவது பேசியிருக்கிறார்களா? வீட்டு வசதி வாரியத்தினுடைய வீடுகள் ஒதுக்கப்படுவது என்பது ஒரு சாதாரணமான நடவடிக்கை தான். யாருக்கு ஒதுக்க வேண்டும் என்பதை அரசு முடிவு செய்யும். அதற்கு சில நாம்ஸ் வச்சிருக்கிறாங்க. அந்த நாம்ஸ் அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் அவர்கள் வீடு ஒதுக்குவார்கள். கடந்த காலத்தில் தமிழருவி மணியன் போன்றவர்களுக்கெல்லாம் வீடு ஒதுக்கினார்கள். திமுக மீது கோபித்துக் கொண்டு அந்த வீடை திரும்பி ஒப்படைத்து விட்டு தமிழருவி மணியன் போனதாக சொன்னார். ஆனால் அதன் பிறகும் ஒரு 5 ஆண்டு காலம் அந்த வீட்டில் தான் அவர் குடியிருந்தார். அது வேறு செய்தி, அதுக்குள்ளாம் நாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அடிப்படையில் கலைஞருடைய ஓட்டுநர் அல்லது கலைஞருடைய உதவியாளர் என்று நீங்கள் வைத்துக் கொள்வோமே, அவர் ஒரு முதலமைச்சருடைய உதவியாளர் இல்லையா?
அவர் அந்த வீட்டு வசதி வாரியத்தினுடைய வீடை பெறுவதற்கு தகுதி படைத்தவர் இல்லையா? எனக்கு இது ஒரு சந்தேகம் எழுந்து கொண்டே இருக்கிறது. எதன் அடிப்படையில் இந்த வழக்கை பதிவு செய்தார்? திட்டமிட்டு பழிவாங்க வேண்டும் என்கின்ற நடவடிக்கையில் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு. அதை இப்போது தூசி தட்டி எடுத்துக்கொண்டு வழக்கமாக பாரதிய ஜனதா கட்சி திமுக மீதான ஒரு சாயத்தை பூசுவதற்கு முயற்சி செய்து கொண்டே வருகிறது. நீங்க கடந்த கால வழக்குகள் எல்லாவற்றையும் தூசி தட்டி எடுப்பதாக இருந்தால் எத்தனை வழக்குகளை நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும்? இப்போது பார்த்தோம் என்று சொன்னால் விஜயபாஸ்கர் மீது வழக்கு, அதே போன்று கரூர் விஜயபாஸ்கர் போக்குவரத்து துறையினுடைய அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர், KC Veeramani, Thangamani, இப்படி ஏராளமானோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்குகளில் எல்லாம் சூமோட்டோவாக விசாரிப்பதற்கு நீதிபதிகள் தயாராவதில்லை. நாம் நீதி பரிபாலனங்களை குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். நீதித்துறை ஒன்றுதான் நம்பிக்கை ஒழுக்கீற்றாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்று நாம் கருதுகிறோம், பேசுகிறோம். அது வேறு செய்தி. ஆனால் நீதிபதிகள் கருத்து தெரிவிப்பது என்பது அரசியல் சார்புடைய கருத்துக்களாக இருக்கிறதோ என்கின்ற ஒரு சந்தேகம் எழுகிறதா இல்லையா? இப்போது சூமோட்டோவாக நீங்க ஒரு வழக்கை விசாரிச்சுட்டு என்ன சொல்றீங்க? இந்த வழக்குல தண்டனை விதித்தால்தான் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு ஒரு அச்ச உணர்வு வரும், அவர்களுக்கு ஒரு பொறுப்புணர்வு வரும் என்று சொல்கிறீர்கள். ஒன்றிய அமைச்சர்களுக்கு அந்த அளவுகோல்கள் இல்லையா? அவர்கள் இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட அமைச்சர்களாக இருக்கிறார்களா? மாநிலத்தினுடைய அமைச்சர்கள், அதிலும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களுக்கு மட்டும்தான் இந்த அளவுகோல்கள் இருக்கிறதா என்கின்ற கேள்வியை நாம் நீதிபதிகளுக்கு ஒரு சாமானியனாக அடக்கத்தோடு கேட்க வேண்டியிருக்கிறதா இல்லையா? ஏன் அந்த வழக்குகளில் எல்லாம் நீதிபதிகளும் நீதிமன்றங்களும் அப்படி கடுமை காட்டுவதில்லை? எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தை களங்கப்படுத்தி விட வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த அரசை எந்த வகையிலும் குறை சொல்ல முடியவில்லை. இந்த அரசு எல்லா வகையிலும் சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்க நேற்றைக்கு கூட தூத்துக்குடியில நலத்திட்ட உதவிகளை வழங்குகிற போது கன்னத்தில் அறைந்தால் போல் பேசுகிறார் முதலமைச்சர். எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் வெளிப்படைத்தன்மையோடு ஒரு முதலமைச்சர் பேச வேண்டும் என்று நாம் பேசியிருக்கிறோம். நாம் பல நேரங்களில் அந்த கருத்தை மக்களிடத்திலிருந்தும் உள்வாங்கி இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சராக இன்றைக்கு அண்ணன் mkstalin அவர்கள் திகழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோமா இல்லையா? என்ன பேசினார்? மாநிலத்துக்கு தர வேண்டிய நிதி தொகுப்பை தான் தந்தார்கள், அது நம்முடைய உரிமை. அது குறித்தெல்லாம் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினர் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நாங்க கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு. அது மாநில தொகுப்பு, அதை நீங்க தந்துதான் ஆக வேண்டும், நீங்க வச்சுக்க முடியாது. தேசிய தொகுப்பிலிருந்து நீங்கள் தர வேண்டிய தேசிய பேரிடர் நிதியை நீங்கள் ஒதுக்கினீர்களா? ஒதுக்கவே இல்லை என்கிற கேள்வியை நேற்று முதலமைச்சர் சொல்லி இருக்கிறார். மீண்டும் மீண்டும் பழைய செய்திகளையே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே. எனவே இப்படி திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா வகையிலும் அடித்து ஆடுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்கொள்வதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வேறு வழியே தெரியவில்லை. ஒரே வழிதான் இருக்கிறது.
இல்ல, அங்கேயும் ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல, நீங்க திமுக தலைவர் சொல்றீங்க, அதாவது பாஜக தலைவர் annamalai சொல்றாரு, திமுக வந்து தான் செய்த திட்டங்களை சொல்லி ஓட்டு கேட்க முடியல அவங்களால, பாஜக இது பண்ணல, பாஜக அது பண்ணல, இதுதான் சொல்லி ஓட்டு கேட்கறாங்க தவிர தான் செய்த திட்டங்கள் என்ன இருக்கு சொல்றதுக்கு மக்களுக்கு அப்படின்னு கேட்கறாங்க.
எந்த இப்ப தேர்தல் நெருங்குகிறது, தேர்தல் பிரச்சாரத்துக்கு முதலமைச்சர் வரப்போகிறார். அப்போது என்னென்ன திட்டங்களை தந்திருக்கிறோம் என்பதை சொல்லித்தான் வாக்கு கேட்க போகிறார். இன்னொன்று, annamalaiக்கு அரசியல் தெரியாது சார். annamalai அரசியல் தெரியாமல் தான் இந்த களத்தில் வானத்துக்கும் பூமிக்கும் குதித்துக் கொண்டிருக்கிறார். இப்போது நடைபெற போகிற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு ஒன்றிய அரசு மாநிலத்தை எந்த வகையிலெல்லாம் நசுக்கி இருக்கிறது, மாநிலத்துக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை எந்த வகையிலெல்லாம் மறுத்திருக்கிறது என்றுதானே நம் மக்களிடத்தில் பேச முடியும். நலத்திட்ட உதவிகளை சொல்லி கேட்பதற்கு சட்டமன்ற தேர்தலா இது? நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த நலத்திட்டங்கள் எல்லாம் தொடரும், இதையெல்லாம் செயல்படுத்தி இருக்கிறோம் என்று சொல்வதற்கு இது ஒன்றிய அரசுக்கு நடைபெறுகிற தேர்தல், நாடாளுமன்றத்துக்கு நடைபெறுகிற தேர்தல். ஒன்றிய அரசு எந்த வகையிலெல்லாம் இந்த மாநிலத்தை வஞ்சித்திருக்கிறது என்று மக்களுக்கு சொல்ல வேண்டிய தார்மீக கடமையும் பொறுப்பும் முதலமைச்சருக்கு இருக்கிறது. அதெல்லாம் அதை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் பேசுகிறார். அவருக்கு அரசியலே தெரியாது, அது வேறு செய்தி. அதனால் அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் நாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. இன்னொன்று, எந்த நலத்திட்டங்களை சொல்லி கேட்க முடியாமல் இந்த அரசு இருக்கிறது? உங்களுடைய பிரதமர் தான் குடியரசுத் தலைவருக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானம், நன்றி தெரிவித்து பிரதமர் உரையாற்ற வேண்டும். பாராளுமன்றத்தினுடைய நிறைவு கூட்டத்தொடர், நிறைவு என்று சொன்னால் கூட ஏதோ இவர்கள் நிறைவாக செய்து விட்டதாக எடுத்துக் கொள்ளப்படும். இறுதி கூட்டத்தொடர் modiக்கு அப்படி வைத்துக் கொள்வோமே. இறுதி கூட்டத்தொடரில் நீங்கள் இந்த 10 ஆண்டு காலத்தில் செய்த சாதனைகளை சொன்னீர்களா? நாடாளுமன்றத்திலே என்ன சொன்னீர்கள்? அதிகார மமதையோடு நீங்கள் பேசினீர்கள். எதிர்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றம் அமையப் போகிறது என்று சொன்னீர்கள். உங்களால் ஏதாவது ஒரு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி இருக்கிறோம் என்று பேச முடிந்ததா? மன் கி பாத் என்று சொல்லி எதிர்கேள்விகளை கேட்க முடியாத இடத்தில் இருந்து கொண்டு நீங்களே பேசினீர்களே, பிரசங்கம் செய்தீர்களே, ஏதாவது ஒரு நலத்திட்டத்தை நாங்கள் செய்திருக்கிறோம், இந்த திட்டங்கள் மூலமாக மக்கள் இவ்வளவு பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்று உங்களால் பேச முடிந்ததா? உங்களால் சொல்ல முடிந்ததா? உங்களாலேயே திட்டங்களை சொல்ல முடியவில்லை, ஒன்றிய அரசு செயல்படுத்திய திட்டங்களை 10 ஆண்டு காலமாக. ஆனால் இந்த 2.5 ஆண்டு கால ஆட்சி, ஏறக்குறைய 3 ஆண்டை நெருங்கி கொண்டிருக்கிற இந்த ஆட்சி ஒரு சிறப்பான ஆட்சியாக இருந்திருக்கிறது. நாள்தோறும் திட்டங்களை தந்து கொண்டிருக்கிற அரசு சார் இந்த அரசு. இவ்வளவு நிதி நெருக்கடிகளுக்கு இடையிலும் இப்ப வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்தார்கள். எவ்வளவு மானியங்களை அறிவித்திருக்கிறது விவசாயிகளுக்கு இந்த அரசு. அதற்கு முன்பாக பட்ஜெட் கூட்டத்தொடர், பட்ஜெட் கூட்டத்தொடரில் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் தரப்பட்டது என்பதை நாம் பார்த்தோம். திருநங்கையர்களுக்கு உயர்கல்வி இலவசமாக வழங்கப்படும் என்கின்ற அந்த அறிவிப்பு, இது மாதிரி ஏராளமான அறிவிப்புகள் சொல்லிக் கொண்டு போனால் நிறைய அது குறித்து மட்டுமே பேசிக் கொண்டு போகலாம். இன்னும் வறண்டு போய் செய்திகள் இல்லாமல் தேர்தலை சந்திக்கவில்லை. தேர்தலை சந்திக்கிற பொழுது எந்த நோக்கத்துக்காக இந்த தேர்தல் நடைபெறுகிறது, யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியது ஒரு தலைவருடைய கடமை. ஒரு மாநிலத்தை நேசிக்கக்கூடிய, தன்னுடைய மக்களை நேசிக்கக்கூடிய தலைவருடைய கடமை. அந்த இடத்திலிருந்து முதலமைச்சர் பேசியிருக்கிறார். அது குறித்து நான் நீண்ட நேரம் பேச விரும்பல. இப்ப நம்ம iperiyasami விவகாரத்துக்கு வந்து விடுவோம். எனவே கடந்த கால வழக்குகளை எல்லாம் தூசி எடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ ஒரு ஊழல் கட்சியை போல, மற்ற கட்சிகள் எல்லாம் பரிசுத்தமான கட்சிகள், இந்த கட்சி மட்டும்தான் ஊழலுக்கு பெயர் போன கட்சி என்கின்ற பிம்பத்தை கட்டி எழுப்புவதற்கு ஒரு பெரிய முயற்சியை எல்லா துறைகளையும் கையில் வைத்துக் கொண்டு modi அரசு செய்து கொண்டிருக்கிறது. நான் ரொம்ப கவனமாகவே பேசுகிறேன். அமலாக்கத்துறையிலிருந்து சிபிஐயிலிருந்து அத்தனை துறைகளையும் தன்வயப்படுத்தி கொண்டு இப்படி ஒரு முயற்சியிலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள். அதனுடைய விளைவுதான் senthil balaji விவகாரத்தில் அவரை கைது செய்து இத்தனை நாட்களாக, இத்தனை மாதங்களாக சிறை கொட்டடியில் அவரை பூட்டி வைத்திருக்கிறீர்கள். ஜாமீன் தருவதற்கு மறுக்கிறீர்கள். நீங்கள் அமைச்சராக இருக்கிற காரணத்தால் தான் உங்களுக்கு வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி விடுவார் என்கின்ற அச்ச உணர்வு இருந்தது என்று சொன்னால், இப்போது அவருக்கு அமைச்சர் பதவியும் இல்லையே, அவர் தன்னுடைய பதவியையும் ராஜினாமா செய்து விட்டாரே, இப்போது அவரை விடுதலை செய்ய வேண்டிய எந்த தடை உங்களை வந்து நிறுத்துகிறது? அவரை விடுதலை செய்வதற்கு ஏன் நீங்கள் இப்போது கூட அஞ்சுகிறீர்கள்? நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அவர் வந்துவிடக் கூடாது என்று கருதுகிறீர்கள். அதனால் நீங்கள் அவரை விடுதலை செய்ய மறுக்கிறீர்கள். பொன்முடி விவகாரத்திலும் அதேதான். பொன்முடி விவகாரத்தில் குற்றங்கள் குறித்தெல்லாம் நாம் liberty tamil வாயிலாகவே கடந்த காலத்தில் பேசி இருக்கிறோம். அது குறித்தெல்லாம் நெடிய செய்தி பேச வேண்டி இருக்கிறது. அதனால் இந்த விவாதத்தை நான் திசை திருப்ப விரும்பவில்லை. இப்போது iperiyasami விவகாரத்தை இந்த தேர்தல் நேரத்தில் இதை ஒரு ஊழல் பிரச்சனையாக மாற்றுவதற்கு இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தெரிந்தோ தெரியாமலோ நீதிமன்றமும் நீதி பரிபாலனங்களும் துணை போய் விடுகிறதோ என்கின்ற அச்ச உணர்வு சாமானியனாக என்னை போன்றவர்களுக்கு ஏற்படுகிறது. எனவே நீதிபதிகள் கவனமாக இந்த விஷயங்களை கையாள வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது. ஆனா அதே நேரத்துல உங்களுக்கு iperiyasami இந்த வழக்கை வந்து தட்டி கழித்து விட்டாரா? முறையாக ஆஜராகலையா? இந்த வழக்குக்கு பதில்களை ஒழுங்காக சொல்லலையா? இல்லையே. தன்னுடைய வழக்கறிஞர்கள் மூலமாக முறையாக மனுக்களுக்கு பதிலளிக்கப்பட்டிருக்கிறது. முறையாக இந்த வழக்கு நீதிமன்றத்தில் கையாளப்பட்டிருக்கிறது. அவர் ஒன்றும் அஞ்சி நடுங்கி ஓடலையே. நீதிமன்றங்கள் அழைத்த போதெல்லாம் நீதிமன்றங்களுடைய படி ஏறி இருக்கிறாரே. கடந்த காலத்தில் நீதிமன்றங்களிலிருந்து ஆணைகள் வந்த போதெல்லாம் அதற்கு என்ன பதில் சொல்ல முடியுமோ சட்டத்துக்கு உட்பட்டு பதில் சொல்லி இருக்கிறாரே. அப்படி என்கிற பொழுது இப்போது இவ்வளவு கெடுபிடியை இந்த வழக்கிலே காட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகவே இல்லை, அவர் சம்மன்களுக்கு பதில் அனுப்பவே இல்லை. இப்படி ஏதா அல்லது அவர் தலைமறைவாகிவிட்டார். தலைமறைவாகி இருக்கிற நீரவ் modi, லலித் மோடிக்கெல்லாம் இவ்வளவு கடுமையை நீங்க காட்ட மாட்டீங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பிரதிநிதி மக்களினுடைய மனங்களை வென்று தேர்தலில் வெற்றி பெற்று அமைச்சராகி இருக்கிறார். அவருக்கு இவ்வளவு நெருக்கடிகளை காட்ட வேண்டிய அவசியம் என்ன? அப்படி என்று சொன்னால் இதற்கு பின்னால் ஏதோ ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கிறதோ என்கின்ற யோசனைக்கு, என்ற சிந்தனைக்கு மக்கள் வந்து விடுவார்களா இல்லையா? அந்த அச்ச உணர்வை போக்க வேண்டிய இடத்தில் நீதிபதிகள் இருக்கிறார்கள் என்பதை நீதிபதிகள் உணர வேண்டும் என்றுதான் நாம் விரும்புகிறோம்.
நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.